شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان.
ரெண்டு நபிமார்கள். இப்ப இப்ராஹிம் நபியை முதல்ல வச்சுக்குவோம். இப்ராஹிம் நபிக்கு ரெண்டு பிள்ளைங்க பிறக்கிறாங்க. ஒன்னு யாரு? இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம். இன்னொன்னு யாரு? இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். இஸ்மாயில் நபியினுடைய சந்ததியில வந்தவங்க தான் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இஸ்மாயில் நபிக்கு அடுத்து நபிமார்களே கிடையாது. அதுல கடைசி ஜீன்ல வந்தவங்க தான் யாரு? முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எந்த எந்த தலைமுறை எங்க போய் முடியுது? இப்ராஹிம் நபிட்ட போய் முடியும். அதுல எந்த நபியுமே கிடையாது. இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா இஸ்ஹாக் நபிக்கு அடுத்து யார் வராங்க? யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம். யாக்கூப் நபிக்கு அடுத்து யார் வராங்க? யூசுப் அலைஹிஸ்ஸலாம். யூசுப் நபிக்கு அடுத்து இப்படி பலவேறு நபிமார்கள் வந்துகிட்டே இருக்கிறாங்க. அதுல அதுல பல்வேறு நபிமார்கள் பல இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய சந்ததியை அல்லாஹ் தஆலா நபிமார்களாக உருவாக்கினான். பைத்துல் முகத்தஸை கட்டிய பெருமையை இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கொடுத்தான். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமோ இப்ராஹிம் நபியும் சேர்ந்து காபத்துல்லாவை கட்டினாங்க மக்கால. இவங்க இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் பைத்துல் முகத்தஸை கட்டியதாக வரலாற்றிலே நம்மால் பார்க்க முடிகின்றது. இப்படி இஸ்ஹாக் நபியை பற்றியும் அவருடைய குடும்பத்தினரை பற்றியும் இன்னும் பல நபிமார்களை பற்றி சொல்லக்கூடிய ஒரு வரலாற்று சம்பவங்கள் நிறைந்த அற்புதமான சூரா இன்றைய தினம் ஓதப்பட்டது, சூரத்துல் அன்ஆம். அனைவரும் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். குர்பானி கொடுக்கக்கூடிய வசனத்தை நாம் ஓதுவதற்கு முன்னால் அதுல குர்பானி சட்டத்தையும் அல்லாஹ் சொல்றான். எந்த பிராணியை குர்பானி கொடுக்கணும்னு சொல்லிட்டா, குர்பானி கொடுக்கும்போது நம்ம எந்த ஆயத்தை ஓதுவோமோ அந்த ஆயத்தையும் இந்த சூறாவிலேயே பதிவு செய்ய பதிவு செய்து வைக்கப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான சூறா இன்றைய தினம் ஓதப்பட்டது. அல்லாஹ் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை ரப்புங்கிற வார்த்தையை தான் பயன்படுத்துறான். ஆரம்பத்தில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அப்படின்னு தான் நம்ம ஓதுறோம். ரப்புக்கு அர்த்தம் என்னன்னு தெரியுமா? யாருக்கா தெரியுமாங்க? ரப்புன்னா அர்த்தம் என்ன? அல்லாஹ்னா கடவுள்னு அர்த்தம். ரப்புன்னா என்ன அர்த்தம்? ரப்புக்கும் அல்லாஹ்வுக்கும் வித்தியாசம் இருக்கு. அல்லாஹ்னா வணக்கத்திற்குரியவன் அர்த்தம். லா இலாஹ இல்லல்லான்னு சொல்றோம்ல, அது வணக்கத்திற்குரியவன் அர்த்தம். ரப்புக்கு என்ன அர்த்தம்? ரப்புனா படைத்து பரிபாலித்து எல்லா விஷயத்தையும் நமக்கு தேவையானதெல்லாம் செய்து கொடுக்கக்கூடியவன். ரப்பில் ஆலமீன்னா என்ன அர்த்தம்? அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடியவன் அர்த்தம். இப்போ கொடுத்துட்டு நீ பாத்துக்கப்பா விட்டுட்டு போறது இல்ல. ரப்புக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? கடைசி வரைக்கும் கூடவே இருந்து கையை பிடிச்சி கூட்டுட்டே போறது. ஒரு தாயினுடைய ஸ்தானம், ஒரு தந்தையினுடைய ஸ்தானம், மௌத்தாகிற வரைக்கும் தா பிள்ளைக்கு என்னெல்லாம் தேவை அதெல்லாம் செஞ்சு கொடுத்துக்கிட்டே இருப்பாரா இல்லையா? ஒரு தாய், ஒரு தந்தை. அதான் ரப்புனுடைய அடையாளம். ரப்புன்னா அந்த மாதிரி கூடவே இருந்துகிட்டே இருக்கணும். அல்லாஹ்னா அப்படி இல்லை. நம்ம தொழும்போது கூட இருக்கலாம்னு வச்சுக்கோங்க. தொழுகைக்கு விட்டுட்டு வியாபாரத்துக்கு போயிட்டோம், அப்ப அங்க அல்லாஹ்னு கிடையாது, அங்க ரப்பு வந்துருவான். அப்ப ரப்பு என்று சொன்னால் என்ன அர்த்தம்? கூடவே இருந்து உங்களை பரிபாலித்து போஷித்து பாதுகாத்து கொண்டிருக்கக்கூடியவன் தான் ரப்பில் ஆலமீன். இப்ப அந்த ரப்பத்தா இப்ராஹிம் நபி தேடிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்ராஹிம் நபி யார் என் கூடவே இருப்பா, என்னை யார் பாதுகாத்துக்கிட்டே இருப்பா, எனக்கு யார் கடவுளாக இருக்க முடியும், என் கூடவே இருந்து என்னை கண்காணித்துக் கொண்டு எனக்கு தேவையானதெல்லாம் செய்யக்கூடியவன் யார்? சூரியனாக இருக்குமோ, சந்திரனாக இருக்குமோ, நட்சத்திரமாக இருக்குமோ, வானமாக இருக்குமோ, பூமியாக இருக்குமோ? இப்படி அவருடைய சிந்தனை மாறி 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 வந்து கொண்டே இருக்கிறது. அத்தனையும் மாறி மாறி வரக்கூடிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு கட்டத்திலே இந்த வார்த்தையை சொல்கிறார்கள். இன்னி வஜ்ஜகத்து வஜிஹியல் இல்லத்தி ஃபதர சமாவாத்தி வல் அர்த ஹனீஃபம் முஸ்லிமா அப்படிங்கிற அந்த வார்த்தையை சொல்றாங்க. என் இறைவன் யார் தெரியுமா? நான் எங்கு முகத்தை திருப்பினாலும் அங்கே என் முன்னால் இருப்பானே, அவன்தான் என் இறைவன். நான் வலது பக்கம் திருப்பினா வலது பக்கம் என்னுடைய ரப்பு இருப்பா, நான் இடது பக்கம் திருப்பினா இடது பக்கம் என் ரப்பு இருப்பா, நான் மேலே பார்த்தால் மேலே என் ரப்பு இருப்பா, நான் கீழே பார்த்தால் கீழே என் ரப்பு இருப்பான், நான் வானத்திற்கு உயர்ந்து சென்றாலும் அங்கே என் இறைவன் இருப்பான், நான் அடிபாதாளத்திற்கு பூமிக்குள்ளே நுழைந்து கொண்டே இருந்தாலும் அங்கே என் ரப்பு இருப்பான், அவன்தான் என் இறைவன். நான் எங்கு சென்றாலும் அங்கே என்னுடன் இருப்பானே, அவன்தான் என் இறைவன். பகலில் மாத்திரம் சூரியன் இருக்குமே, அது என் இறைவன் அல்ல. இரவு அதுக்கு கிடையாது. சூரியனுக்கு இரவு தெரியுமா சொல்லுங்க? அது மாதிரி இரவில் மாத்திரம் வருமே நிலவு, அதுக்கு பகல் தெரியாது. அப்ப அது என் இறைவன் அல்ல. பகலிலும் என் இறைவன் என்னோடு இருப்பான், இரவிலும் என் இறைவன் என்னோடு இருப்பானே, எல்லா பொழுதுகளிலும் இறைவன் என்னோடு இருந்து கொண்டே இருப்பானே, அவன்தான் என் இறைவன் என்று இப்ராஹிம் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவனுக்கு ஈடு இணை இல்லை, அவனுக்கு நிகர் இந்த உலகத்திலே யாருமே இல்லை. சூரியனை விட்டால் சந்திரன் வருகிறது, சந்திரனை விட்டால் சூரியன் வருகிறது, இப்படி ஒன்றுக்கு மாற்று ஒன்றல்ல, இறைவனுக்கு மாற்று யாருமே இல்லை, அவன்தான் என் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் என்று இப்ராஹிம் அலைஹி வஸலாத்து வஸலாம் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வார்த்தையை இன்றைய தினம் ஓதப்பட்ட சூறாக்களில் இருக்கு. அது மாதிரி அந்த சூறாவில் இப்ராஹிம் நபியை பற்றி மறுபடியும் வரலாறுகள் இந்த சூறாவிலே சொல்லப்படுகிறது. இந்த சூறாவினுடைய ஆரம்பத்திலும் இப்ராஹிம் நபியை பற்றி ஆரம்பிக்கிறார், முடிவிலும் இப்ராஹிம் நபியை பற்றி சொல்கிறான். இந்த சூறாவினுடைய பல்வேறு இடங்களிலே அல்லாஹு தஆலா இப்ராஹிம் நபியை பற்றி சொல்லக்கூடிய ஒரு வரலாறு இந்த சூறா நெடுகிலும் நம்மால் பார்க்க முடிகிறது. இப்ராஹிம் நபி ஆரம்ப காலகட்டத்தில் சின்ன புள்ளையா இருக்கும்போது அவங்க இஸ்லாத்திற்கு வருவதற்கு முந்தைய காலகட்டத்தை பற்றி அல்லாஹ் சொல்றான். அவங்களுடைய ஆரம்ப காலகட்டம் எப்படி இருந்துன்னு சொன்னா, அப்ப இஸ்லாம் அவங்களுக்கு தெரியல. இப்ப இஸ்லாம் வர்றதுக்கு முன்னாடி அப்ப அவங்க எப்படி இருந்தாங்க அப்படிங்கிறத பத்தி குர்ஆன்ல அல்லாஹு தஆலா சொல்றான். இப்ராஹிம் நபி நடந்து போய்கிட்டே இருக்கிறாங்க. நடந்து போய்கிட்டே இருக்கும்போது சூரியனை பார்க்கிறாங்க. சூரியனை பார்த்தவுடனே நமக்கெல்லாம் என்ன நினைப்பு தோணும்? சூரியனை பார்த்தவுடன் அது பெரிதாக தெரிகிறது, ரொம்ப சூடாக இருக்கிறது என்ற எண்ணம் நமக்கு தோணும். அப்போ அவங்களுக்குள் இஸ்லாம் வரவில்லை. அப்பொழுது வருவதற்கு முன்னால் அவர்கள் மனதில் நினைத்து கொண்டார்களா, ஹாதா ரப்பி ஹாதா அக்பர், ஹாதா ரப்பி ஹாதா அக்பர். இன்றைய தினம் ஓதப்பட்ட சூரா சூராவினுடைய வசனத்துல அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறார். சூரியனை பார்க்கின்றார்கள். ஃபலம்மா ரஅ ஷம்ஸ சூரியனை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பார்க்கிறார்கள். பார்த்தவுடன் அவர்கள் சொல்கிறார்கள், ஹாதா ரப்பி ஹாதா அக்பர், இதான் ரொம்ப பெருசா இருக்குது, இந்த பெரியதாக இருக்கக்கூடியதுதான் என்னுடைய இறைவனாக இருக்கும். உலகத்துக்கே வெளிச்சத்தை கொடுக்குதே, இவ்வளவு பெருசா இருக்குதே, எங்கு போனாலும் அதனுடைய வெளிச்சம் ஆர்ப்பரித்துக் கொண்டே இருக்கிறதே, எனவே இதுதான் என்னுடைய கடவுளாக இறைவனாக இருக்க வேண்டும் என்று சொல்லிக்கிட்டு நடந்து போய்கிட்டே இருக்கிறாங்க. இந்த சிந்தனையில அவங்க கடவுளை தேடி பாதையிலே சென்று கொண்டே இருக்கிறார்கள். யாரு கடவுள்னு அது வரைக்கும் அவங்களுக்கு தெரியல. அப்ப தெரியாமல் அவங்க அப்படியே போய்கிட்டே இருக்கக்கூடிய அந்த வேளையில பகல் பொழுதிலே சூரியனை பார்த்தவுடன் சூரியன் என்னுடைய இறைவன் மிக பெரிதாக இருக்கிறதுன்னு சொல்றாங்க. இப்ப மாலை வந்து விட்டது. மாலை வந்தால் சூரியன் என்ன செய்யும்? மறைந்து விடும். சூரியன் என்ன ஆயிரும்? மறைந்து விடும். இப்ப குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா அப்படியே சொல்றா, சூரியன் மறைந்து விட்டது. சூரியன் மறைந்தவுடன் இப்ப இப்ராஹிம் நபி பேசுறாங்க, அச்சச்சோ, மறையக்கூடியது என்னுடைய இறைவனாக இருக்காதே, என்னுடைய இறைவன் மறையக்கூடியவன் அல்லவே, அவன் மறைய மாட்டான, இப்ப சூரியனை காணலையே, நான் என்னுடைய இறைவனை எங்கு தேடி போய் செல்வேன், எங்க போய் பார்ப்பேன், மறைஞ்சிருச்ச, இப்ப மறையக்கூடியது என்னுடைய இறைவன் இல்லையே. இப்ப சந்திரன் வருகிறது. இப்ப சந்திரன் வந்த உடனே சூரியன் மறைஞ்சு உடனே சந்திரன் வந்துடாது, கொஞ்ச நேரம் ஆகும். இப்ப மறைஞ்ச உடனே இந்த வார்த்தையை பேசுறாங்க. மறைஞ்சு கொஞ்ச நேரம் ஆனதுக்கு அப்புறம் தான் என்ன வருது? சந்திரன் வருது. இப்ப சந்திரனை பார்த்த உடனே இதெல்லாம் அப்படியே குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான். இன்னைக்கு ஓதப்பட்ட சூரத்துல அன்ஆம்ல இதை எல்லாத்தையும் அப்படியே சொல்றான். இப்ப சந்திரன் வருகிறது. சந்திரனை பார்த்த உடனே சொல்றாங்க, அது கொஞ்சம் ஹர் அப்படின்னா சூடாக இருந்தது, இது கொஞ்சம் இதமா இருக்குதே, இதுவும் அதே மாதிரி தான் இருக்குது, வெளிச்சத்தை தருது. ஆனா அந்த வெளிச்சம் கொஞ்சம் சூடாக இருந்தது, மனிதர்களுக்கு கஷ்டத்தை கொடுத்தது, இது கொஞ்சம் இதமாக இருக்கிறது. சரி, அப்போ இது ஒரு இதமான ஒரு வெளிச்சத்தை தரக்கூடிய இந்த நிலவு, இது என்னுடைய இறைவனாக இருக்கலாமோ? சூரியனை காட்டிலும் நிலவு என்னுடைய இறைவனாக இருக்கலாமோ? ஆதா ரப்பி அப்படின்னு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிட்டு நடந்து போய்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ இப்போ நிலவு மறுபடியும் மறைகிறது. ஒரு நாள் ஃபுல்லா அவங்க இறைவனை தேடக்கூடிய சிந்தனையிலேயே இருந்திருக்கிறாங்க. என்னுடைய இன்னைக்கு ஓதப்பட்ட சூறாக்கள்ல உள்ள வார்த்தையை தான் குர்பானி கொடுக்கும்போது நம்ம ஓதுவோம். இந்த இன்னி வஜ்ஜகத்துங்கிற இந்த வார்த்தையை குர்பானி கொடுக்கறதுக்கு முன்னாடி ஓதணும். இந்த வார்த்தையை ஓதிட்டு தான் குர்பானி கொடுப்பாங்க. அதே மாதிரி இந்த வார்த்தையை தான் ஷாஃபி இமாம் அவர்கள் தொழுகை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க ஓதிக்கங்கன்னு சொன்னாங்க. வஜ்ஜகத்து ஷாஃபியில சொன்னீங்கன்னா வஜ்ஜகத்துன்னு சொல்றாங்க. நம்ம சனா ஓதுறோம், அவங்க வஜ்ஜகத்து ஓதுவாங்க. வஜ்ஜகத்துனா இந்த வார்த்தை இப்ராஹிம் நபி சொன்ன இந்த சூறாவினுடைய இந்த ஆயத்தை தான் அவர்கள் தொழுகையிலே ஆரம்பத்திலே சனா தக்பீர் கட்டியவுடன் இன்னி வஜ்ஜகத்து வஜிகள் இல்லது என்று ஷாஃபி இமாமுடைய அந்த மதுகபின் பிரகாரம் தொழக்கூடியவர்கள் இதை ஓதிக்கொள்வார்கள். அது மாதிரி குர்பானி கொடுக்கறதுக்கு முன்னாடி இன்னொரு வார்த்தையை ஓதணும். இப்ராஹிம் நபி ஓதக்கூடிய ஒரு வார்த்தையை இன்னைக்கு இன்றைய சூறாவிலே அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். என்னன்னா, எல்லாமே என்னுடைய இறைவனுக்காகத்தான் அப்படின்னு இப்ராஹிம் நபி சொன்ன வார்த்தை இந்த சூரத்துல் அன்ஆமுடைய கடைசி பக்கத்துல வருது. என்ன சொல்றாங்கன்னா, ஒ நுசுகி ஒ மஹியாய ஒ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன் லா ஷரீக லஹ வ பிதாலிக உமிர்து வ அன அவ்வலுல் முஸ்லிமீன். இப்ராஹிம் நபி சொல்றாங்க, நான் தான் முஸ்லிம்கள்ல முதல் ஆள். இப்ராஹிம் நபி சொன்ன வார்த்தை இன்னைக்கு சூறால பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நான் தான் முஸ்லிம்கள்ல யாரு? வ அன அவ்வலுல் முஸ்லிமீன், நான் தான் முதல் முஸ்லீம். நான் யார் தெரியுமா? என் என்னுடைய பழக்கம் என்ன தெரியுமா? ஓ நுசுக்கி, என்னுடைய தியாகம், ஓ மஹியாய, என்னுடைய உயிர் வாழ்வு, என்னுடைய வாழ்க்கை, ஓ மமாத்தி, என்னுடைய மரணம், அனைத்தும் என்னுடைய மௌத்தாகினும் சரி, என்னுடைய வாழ்க்கையாகினும் சரி, என்னுடைய தியாகமாகினும் சரி, நான் தொழக்கூடிய தொழுகையாகினும் சரி, அனைத்தும் லில்லாஹி ரப்பில் ஆலமீன், அல்லாஹ் ஒருவனுக்கே. நான் உலகத்தில் விடக்கூடிய மூச்சு காற்றும் சரி, சிரிக்கக்கூடிய சிரிப்பும் சரி, அழக்கூடிய அழுகையும் சரி, எல்லாமே யாருக்காகத்தான்? அல்லாஹுவிற்காகத்தான் என்று இப்ராஹிம் நபி சொல்லிய ஒரு அற்புதமான வாசக நிறைந்த ஒரு திருக்குர்ஆன் ஷரீஃபினுடைய வாசகம் இன்றைய தினம் ஓதப்பட்டது. அது மாதிரி அல்லாஹு தஆலா இப்ராஹிம் நபிக்கு கொடுத்த பிள்ளைகளை பத்தி இன்னைக்கு சொல்லி காட்டுறான். உலக்கது ஆத்தைனா இப்ராஹிம, இப்ராஹிம் நபிக்கு நாம் கொடுத்தோம், வஹப்னா, அவருக்கு நாம் அன்பளிப்பாக கொடுத்தோம், இஸ்ஹாக வ யஅகூப, இஸ்ஹாக் என்ற பிள்ளையை கொடுத்தோம். எத்தனை வயசுக்கு மேல? நூத்தி இருபது வயசுக்கு மேல, சுமார் நூத்தி முப்பது வயசுக்கு மேலதான் இப்ராஹிம் நபி குழந்தைக்கு ரொம்ப வருஷமா குழந்தையே கிடையாது. முதல் முதல்ல பிறந்த குழந்தை இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் தான். பல் பல ஆண்டுகளுடைய பிரார்த்தனைக்கு பிறகு இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் தான் முதல் பிள்ளையா பிறக்கிறாங்க. அதை இன்னைய தினம் ஓதப்பட்ட குர்ஆன் ஷரீஃப் அல்லாஹ் சொல்றான், வஹப்னா லஹு, அவருக்கு நாம் அன்பளிப்பாக இஸ்ஹாக் என்ற ஆண் குழந்தையை பரிசாக கொடுத்தோம். வ பாரக்கனா அலைஹி வ அலா இஸ்ஹாக், அவருக்கும் நாம் பரக்கத்து செய்தோம், இஸ்ஹாக் என்ற அந்த பிள்ளைக்கும் நாம் பரக்கத் செய்தோம். இப்ராஹிம் நபி தான் மார்க்கத்தினுடைய தந்தைன்னு குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றா. இஸ்ஹாக் நபியின் மூலமாகத்தான் எல்லா நபிமார்களும் உலகத்துக்கு அதிகமான நபிமார்கள் வந்தாங்க. இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் இவருடைய பிள்ளை இஸ்ஹாக். இஷா தொழுகையும் நான்கு ரக்காத்து, ஃபஜ்ர் தொழுகை ரெண்டு ரக்காத்து, இந்த ஆறு ரக்காத்து நம்ம தொழுதோம்னு சொன்னா ஜமாத்தோடி தொழணும். ஜமாத்தோடி நிறைவேற்றி இருந்தோம் என்று நான் சொன்னால் இரவு முழுவதும் நின்று வணங்கினால் எத்தகைய நன்மை நமக்கு கிடைக்குமோ அத்தகைய பலனை நன்மையை அல்லாஹு தஆலா இந்த இரு தொழுகையை ஜமாத்தோடு தொழுதவருக்கு கொடுக்கின்றான். அந்த பாக்கியத்தை ramalan முழுவதும் பெறக்கூடிய ஒரு அருளை அல்லாஹு தஆலா நம் எல்லோருக்கும் தந்து அருள்பாலிப்பானாக. இந்த ரெண்டு ரக்காத்தை ஜமாத், இந்த ரெண்டு ஜ ஃபர்லான தொழுகையை ஜமாத்தோடு நம்ம தொழுதுட்டா போதும். இந்த நோன்பு காலங்கள்ல அதை நம்முடைய மனதிலே நினைவிலே கொள்ள வேண்டும். இஷாவையும் ஃபஜ்ரையும் ஜமாத்தை மிஸ் பண்ணக்கூடாது. வேற தொழுகையை நம்ம ஜமாத்தை மிஸ் பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, இந்த ரெண்டு தொழுகையை ஜமாத்தோடு தொழுதுட்டோம்னு சொன்னா இரவு முழுவதும் நின்று வணங்கிய நன்மை நாம் பெற்றுக்கொள்கின்றோம். அல்லாஹு தஆலா அத்தகைய பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் தந்து அருள்பாலிப்பானாக.
இன்றைய தினம் ஓதப்பட்ட திருக்குர்ஆன் ஷரீஃபினுடைய சூராவினுடைய பெயர் சூரத்துல் அல் அன்ஆம். அன்ஆம் என்று சொன்னால் கால்நடைகள் என்ற அர்த்தம். கால்நடைகளை பற்றி கூட அல்லாஹு தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃபிலே சூறாவாக சொல்ல வேண்டிய நோக்கம் என்ன, அவசியம் என்ன? சமானியத்த மினல் அனிஸ்னைனி ஒ மினல் மஅஸிஸ்னைன் என்று அல்லாஹு தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃபிலே திருக்கு இந்த இன்றைய தினம் ஓதப்பட்ட வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். கால்நடைகளிலே எட்டு வகையான பிரிவுகள் இருக்கிறது. ஆடு, மாடு, ஒட்டகம், இப்படி எட்டு வகையான பிரிவுகள். அதிலே ஆண் பெண் என்று பல்வேறு பிரிவுகள் கால்நடைகளில் இருக்கின்றது. அவைகளை நீங்கள் குர்பானி கொடுத்து கொள்ளலாம், அவைகளைத்தான் நீங்கள் குர்பானி கொடுக்க வேண்டும் என்ற குர்பானிகளுக்கு தேவையான பிராணிகளை பற்றி அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய வசனங்கள், அந்த கால்நடைகளை பற்றி அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய ஆயத்துகள் இந்த வசனத்திலே இந்த சூறாவிலே இடம்பெற்றிருப்பதனால் இந்த சூறாவிற்கு பெயர் கால்நடைகள் என்று. எஞ்சி இருக்கக்கூடிய ரமலான் காலத்திலே அல்லாஹு தாலா நபிமார்களை பொருந்தி கொண்டது போன்று அவர்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்தார்களோ அல்லாஹு தாலா பரக்கத்து செய்தோம் என்று சொல்லி காட்டுகின்றானே, அப்படிப்பட்ட அந்த பரக்கத்தை அல்லாஹு தாலா நபிமார்களுக்கு கொடுத்தானே, அதுபோன்று நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் நமக்கும் அல்லாஹு தாலா வாழ்வு நிறை நெடுகிலும் பரக்கத்தை தந்து அருள்பாலிப்பானாக. வாஹுதவன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس.